வணக்கம் மக்களே. ஒரு வழியாக பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிக் டே சேல் தான் போயிட்டு இருக்குது. ரிப்பப்ளிக் டே சேலுன்னு இல்லைங்க, உமன்ஸ் டே ஆஃபர் சொல்லிட்டு எல்லா சேலும் வந்துட்டு தான் இருக்க போகுது. ஸோ அந்த ஆஃபர் ப்ரைஸ் அவங்க கொடுக்கறது வந்து பெஸ்ட்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு மூணு ட்ரிக் சொல்லித்தரேங்க. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னென்னா, நீங்கள் அமேசானில் எந்த ப்ராடக்ட் வாங்க போகிறீங்களோ அந்த ப்ராடக்ட் லிங்க்கை காப்பி பண்ணிக்கணும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து நான் ப்ரெஸ்டேஜ் குக்கர் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஓகே அந்த ப்ரெஸ்டேஜ் குக்கர் வந்து ஸோ இந்த ப்ராடக்ட் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளையோ ஏதோ ஒன்று ப்ரெஸ்டேஜ் இங்கே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிட்டு காட்டுறாங்க. ஸோ இதோட லிங்க்கை நான் காப்பி பண்ணிக்கிறேங்க. காப்பி பண்ணிவிட்டு லிங்க் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் க்ரோம் உள்ள போயிட்டு ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு ப்ரைஸ் ஹிஸ்ட்ரின்ற ஆப்பு இதில் இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கை இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா நான் அந்த காப்பி பண்ண ப்ரெஸ்டேஜ் குக்கரை நான் இங்கே சர்ச் பண்ணுறேங்க. ஸோ இதுலேயே இப்போ வந்து கரண்ட்டாக two thousand five hundred offer விட்டுருக்காங்க. இது ஹையஸ்ட் வந்து ஃபோர் நைன் எயிட் டூ வரைக்கும் இருந்திருக்கு. ஆவரேஜ் வந்து த்ரீ ஒன் செவன் ஃபோர் இருந்திருக்கு. ஸோ லோயஸ்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது. அதை விட lowest two thousand four hundred இருக்குது. ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, இதை இந்த ப்ராடக்டை நம்ம வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு சொல்லுது. So nine seventy six percent வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுங்க. ஸோ அதனால் அதே மாதிரி இங்கே நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி கிராஃப் பார்க்கும்போது Jan twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six எல்லா ஹிஸ்ட்ரிக்கும் எவ்வளோ ரேட் இருந்தது சொல்லிட்டு இந்த கிராஃப் படியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரைஸ் வந்து இப்போது வந்து இதுவே வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்குது. ப்ரைஸ் ட்ராப் வந்து சிக்ஸ்டீன்த்து ஜான்வரி வந்து two thousand five hundred. So sixth டிசம்பரில் வந்து த்ரீ டூ செவன் ஃபைவ்லேருந்து த்ரீ தௌசண்ட் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஹிஸ்ட்ரியுமே நமக்கு இது காட்டும், எவ்வளோ ட்ராப்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸ் எதுன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு வாங்குறதுக்கான பெஸ்ட் ஆஃபருங்க. ஏன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான் லோயஸ்ட் ப்ரைஸாக இருந்திருக்கு. ஸோ கரண்ட்டாக இப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிட்டு விற்கிறாங்க. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வித்தியாசத்தில் தான் இருக்குது. ஸோ இது வந்து best time to buy this ப்ராடக்ட்டுங்க. So this is the first option. நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ அதில் போய் அந்த ப்ராடக்டோட லிங்க்கை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இந்த ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி ஆப்பில் கொடுத்தீங்கன்னா அதுவே சொல்லிடுங்க. ஸோ செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து இதை வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த ப்ராடக்டை இப்போயே வேணும்னா வாங்கிக்கலாம். So this is the option ஒன்றுங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் பிஃபோர் பாட், ஓகேங்களா? இப்போது நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி இப்போ அது அப்டேட் வேணும்னா, இப்போ இந்த குக்கர் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிட்டு இருக்குது. நம்ம வந்து ப்ரைஸ் பிஃபோர் பாட் சொல்லிட்டு இந்த பேஜுங்க, இந்த பேஜ் உள்ள நீங்கள் போயிட்டு அந்த லிங்க்கை நீங்கள் ஆல்ரெடி நான் காப்பி பண்ணேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா ஓகே, இந்த லிங்க் இங்கே வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த Prestige cooker even two thousand five ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் மாறினாலும் சரி, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்தாலும் சரி, இதில் நோட்டிஃபிகேஷன் நமக்கு காட்டுங்க. ஸோ அதை வச்சு நமக்கு இது பெஸ்ட் டீல் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் பெஸ்ட் டீல் ஆப்ஷன் ஒன்னை வச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ப்ராடக்ட் இல்லை நான் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்க விரும்பலை, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இரு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ரைஸ் பிஃபோர் பாட்டில் நீங்கள் இங்கே பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரும்போது இங்கே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்கள் அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். So this is the option டூங்க. So option three என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஜ் இருக்குங்க. இங்கே வந்து நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணி வச்சுருக்கேன் டிசி ஆஃபர் சன் டீல்ஸ். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன கரண்ட் ஆஃபர் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து இவ்வளோத்துக்கு இந்த பேங்க் ஆஃபரில் இந்த கூப்பன் போட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இங்கே ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸுக்கு ஏதோ இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு அமேசான் உள்ளே போகும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஷ்யூஸுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃப் கேஜி வந்து ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸுங்க. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல டீல் தான் நினைக்கிறேன் நான். ஸோ இதை கூட நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ரைஸ் ஹிஸ்ட்ரியில் போய் போட்டு பார்க்கலாங்க. ஸோ ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸுங்க. இதோட ஹையஸ்ட் வந்து செவன் தேர்ட்டி ஃபைவ், ஆவரேஜ் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், லோயஸ்ட் வந்து four nought three. So four nought three வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்தோடனே பண்ணலாம். ஸோ இந்த டிசி லூட்ஸ் அண்ட் ஆஃபரில் எந்தெந்தெல்லாம் ஆஃபர் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமனாக எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் ஆஃபர் விட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு டிசி லூட்ஸ் அண்ட் ஆஃபர். நீங்கள் இன்னொரு ஒன்று இருக்குது, Flipkart loot offers Amazon. So இந்த சேனலை இங்கேயும் பாருங்கள், அந்த ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ் அந்த கேஷ்யூஸ் ஆஃபர் இருக்குது இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோங்க. ஸோ உங்களுக்கு நான் இந்த ரெண்டு page of option one, option two, price history இந்த வெப்சைட்டை நான் உங்களுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செகண்ட் அந்த ப்ரைஸ் பிஃபோர் பாட் அந்த ஆப் நேமும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு பேஜஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் KEESA INFO-வில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.